சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள முல்லைக்குளம் கிராமத்தில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி, ஸ்ரீ பாலகுருநாதர், கருப்பண்ண சுவாமி, அக்னி வீரபத்ர சாமி மற்றும் 21 பரிவார தெய்வங்கள் அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் ஆடி கடைசி வெள்ளி கூழூற்றும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. அப்போது 21 பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களில் கூழூற்றி வழிபடுவது ஏன் தெரியுமா? ஆடி மாதத்தில் வரும் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்மன் கோவில்களில் கூழூற்றி வழிபடுவது மிக விசேஷமான விழாவாக நடத்தப்படும். ஆடி மாதத்தில் மட்டும் அம்மனுக்கு எதற்காக கூழ் படைத்து வழிபடப்படுகிறது? இதற்கு அப்படி என்ன சிறப்பு? என்ன காரணத்திற்காக கூழ் அம்மனுக்கு பிடித்த உணவாக சொல்லப்படுகிறது என்ற காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதமாகும். ஆடி மாதம் அம்மன் தவம் செய்து வரம் பெற்ற மாதமாக சொல்லப்படுகிறது. சிவனின் அருளை வேண்டி கடும் தவம் புரிந்த பார்வதி தேவியின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான், நீ தவம் செய்த இந்த மாதம் உனக்குரிய வழிபாட்டு மாதமாக இருக்கும் என வரமளித்தார். அதனால்தான் மற்ற மாதங்களை விட ஆடி மாதத்தில் அம்மனின் சக்தி அதிகரித்து காணப்படும் என சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஆடி மாதத்தில் உலகை ஆளும் ஈசனே அன்னை உமை அம்மைக்குள் அடக்கம் என சொல்லப்படுகிறது. ஆடி மாதத்தில் சிவன் சக்தி இருவரின் சக்தியை கொண்டு அன்னை பராசக்தி உலகை காப்பதாக ஐதீகம். ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களில் பால்குடம் எடுப்பது, கூழ் ஊற்றுவது, அலகு குத்துதல், திருவிழா எடுப்பது, அக்னிகுண்டம் இறங்குவது போன்ற பலவிதமான வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும். ஆடி மாதத்தில் கோவில்களில் மட்டுமன்றி வீடுகளிலும் கூட கூழ் ஊற்றும் பழக்கம் வழக்கமாக உண்டு. கூழ் அம்மனுக்கு விருப்பமான உணவாகவும் சொல்லப்படுகிறது. எத்தனையோ உணவுப் பொருட்கள் இருக்க அம்மனுக்கு எதற்காக கூழ் மட்டும் ஏன் விசேஷமான உணவாக படைக்கப்படுகிறது? இந்த கூழ் ஊற்றும் பழக்கம் வருவதற்கான இரண்டு விதமான கதைகள் சொல்லப்படுகிறது. முதலாவதாக, தவத்தில் சிறந்து விளங்கி ஜமதக்கனி முனிவரின் மீது பொறாமை கொண்ட கார்த்தவீரியா சூரனின் மகன்கள் கொன்று விடுகிறார்கள். இதனை அறிந்த தீவிர பதிவிரதையும் ஜமதக்கனி முனிவரின் மனைவியுமான ரேணுகாதேவி தீமூட்டி உயிர் துறக்க முயன்றாள். பதிவிரதையான ரேணுகாதேவி உயிரிழப்பதை தடுக்க முயன்ற இந்திரன் மழையாக பொழிந்தான். இருந்தாலும் தீயினால் ரேணுகாதேவியின் உடல் முழுவதும் கொப்புளங்கள் ஏற்பட்டது. தீயில் எரிந்த ஆடை இல்லாத தன்னுடைய உடலை மறைக்க அருகில் இருந்த வேப்பிலையை காட்டில் இருந்த வேப்பிலைகளையும் ஆடையாக எடுத்து உடுத்தி கொண்டாள் ரேணுகாதேவி. தன்னுடைய பசி தீர அருகில் இருந்த கிராமத்திற்கு சென்று யாசகம் கேட்டாள். அங்கிருந்த மக்கள் அவளுக்கு அரிசி, வெல்லம், இளநீர் ஆகியவற்றை உணவாக அளித்தனர். அதை கொண்டு அவள் கூழ் செய்து சாப்பிட்டாள். ரேணுகாதேவியின் பக்திக்கு மனமிறங்கிய சிவபெருமான் ஆடி மாதத்தில் அவள் மாரியம்மன் என்ற பெயரில் வழிபடுவாள் என்றும் அவள் விரும்பி சாப்பிட்ட கூழ் அவளுக்குரிய உணவாக படைத்து வழிபடப்படும் என வரமளித்தார்.
கற்பில் சிறந்த பதிவிரதையும் சிறந்த சிவபக்தியுமான ரேணுகாதேவியே பிற்காலத்தில் மாரியம்மனாகவும் கிராம தேவதையாகவும் வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. மற்றொரு கதையாக அன்னை பராசக்தி உலகில் உள்ள தீய சக்திகளை அழிக்க உலக உயிர்கள் மீது முத்துக்களாக போட்டுள்ளாள். உலக உயிர்களை தொடர்ந்து கடவுள்கள் மீது முத்துக்களை போட்டுள்ளாள். அனைத்து தெய்வங்களின் மீதும் முத்துக்களை போட்ட அம்மன் கடைசியாக யமதர்மராஜன் மீதும் முத்துக்களை போட்டுள்ளாள். தேவர்களின் ஒருவனாக இருக்கும் நம்மாலேயே அன்னையின் முத்துக்களை தாங்க முடியவில்லையே, உலக உயிர்கள் எப்படி தாங்குவார்கள் என நினைத்த யமதர்மன் உலக உயிர்களின் இந்த வேதனை தீர அன்னையின் மனதை குளிர்விப்பதே ஒரே வழி என நினைத்து கூழ் படைத்து அன்னையை வழிபட்டார். யமதர்மராஜனின் வழிபாட்டில் மகிழ்ந்த அன்னை தனக்குரிய ஆடி மாதத்தில் கூழ் படைத்து வழிபட்டால் தன் மனம் மகிழ்ந்து அவர்கள் வேண்டும் வரங்களை தருவதாக வாக்களித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால்தான் ஆடி மாதம் இறை வழிபாட்டிற்கான மாதமாக சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் இறை சக்திகள் மற்ற மாதங்களை விட அதிகரித்தே காணப்படும் என சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் குலதெய்வ வழிபாடு, கிராம தேவதை வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு, சக்தி வழிபாடு, திருமால் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு என அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகும். பெண் மாதமான ஆடி மாதத்தை கடக மாதம் என்றும் சொல்லுவதுண்டு. அதனால்தான் இந்த மாதத்தில் சக்தி வழிபாடு சிறப்புடையதாக சொல்லப்படுகிறது. ஆடி மாதத்திற்கு அதிபதியான சந்திரன் சொல்லப்படுகிறார். இந்த மாதத்தில் சூரியனில் இருந்து சூட்சுமமான அதிர்வுகள் வெளிப்படுவதாக சொல்லப்படுகிறது. அதனால் இந்த மாதத்தில் இறை வழிபாடு, மந்திர ஜபம் போன்றவை செய்வது மிக சிறப்பானதாகும். இந்த மாதத்தில் எந்த முறை வேண்டுமானாலும் இறை வழிபாட்டினை செய்யலாம். எப்படி செய்தாலும் அது பல மடங்கு அதிக பலன்களை தரும்.